ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
Welcome to IPS finance show. இன்னைக்கு சந்தை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். சென்செக்ஸ் 498 புள்ளிகள் அதிகரித்து 78,540ல முடிஞ்சிருக்கு. நிஃப்டி 165 புள்ளிகள் உயர்ந்து 23,753ல முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு சந்தை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பத்தி நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட கேட்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். மாலை வணக்கம் வெங்கடேஷ்.
சார், இன்னைக்கு சந்தை ஒரு சரிவை ஏற்படுத்தும், இல்ல சரிவில இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா வியாழன் வெள்ளியில வந்து சரிவு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து சந்தை ஏறி இருக்கு சார், என்ன காரணம்?
நிச்சயமா பொதுவான ஒரு எதிர்பார்ப்பு அப்படி இருந்தாலும் உங்களுக்கு நினைவிருக்கலாம், நம்முடைய நிகழ்ச்சியில நம்ம வியாழன் என்று தொடர் இறக்கம் இருக்கும் பொழுது வெள்ளி என்றோ அல்லது திங்கள் என்றோ ஒரு புல் பேக் இருக்கும், அது ஒரு டெட் கேட் பவுன்ஸ் இருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு நான் சொல்லியிருந்தேன். அது வெள்ளி என்று நிகழவில்லை. ஏன்னா வார இறுதி நாட்கள், சனி ஞாயிறு சந்தை விடுமுறை, நம்முடைய சந்தை முடிந்த பிறகு அமெரிக்க பங்கு சந்தை இருக்குங்கிறதுனால அந்த ஒரு இது நடக்கல. வெள்ளி என்றும் இறக்கத்துல இருந்தது. ஸோ அந்த ஒரு டெட் கேட் பவுன்ஸ் அல்லது ஒரு புல் பேக் அப்படிங்கிற ரேலி இன்னைக்கு நடந்திருக்கதா நான் பார்க்கிறேன்.
சார், இப்போ நீங்க அன்னைக்கு சொல்லும்போது சொல்லியிருந்தீங்க, இது இன்னும் கீழே போயிருச்சுன்னா நம்ம பேரிஷ் மார்க்கெட்டை நோக்கி போறோம்னு சொல்லலாம், ஆனா திரும்பி மேலே ஏறிடுச்சுன்னா அது கொஞ்சம் தாமதமாகும்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ அந்த ஸ்டேட்டஸ் எப்படி சார் இருக்கு?
அதான் அன்னைக்கு நான் அந்த நிப்டியை பொறுத்த வரைக்கும் 23,550 அல்லது 500 கிட்ட வந்ததுன்னா அது கட் பண்ண பேரிஷ் மார்க்கெட்னு சொன்னேன். வெள்ளி என்று அதை ஒரு முறை தொட்டுட்டு, இதுக்கு முன்னால் ஒரு முறை தொட்டது ஓரிரு வாரங்களுக்கு முன்பு, இரண்டாவது முறை தொட்டுட்டு இப்ப மேலெழும்பி இருக்கிறது. சோ இதை டபுள் பாட்டம்னு சொல்லுவோம் டெக்னிக்கல் அனாலிசிஸ்ல. இப்ப மீண்டும் ஒரு முறை எழும்பொழுது மூன்றாவது முறை இந்த இடத்துக்கு வந்து கட் ஆனிச்சுன்னா 2550க்கு கீழே வந்துச்சுன்னா பேரிஷ் மார்க்கெட்டுடைய கன்ஃபர்மேஷன் துவக்கம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அது வராத வரைக்கும் பேரிஷ் மார்க்கெட்னு எடுத்துக்க முடியாது. புல்லிஷ் மார்க்கெட்டுடைய கரெக்ஷனும் அந்த கரெக்ஷனுக்கான சப்போர்ட்டுங்கிறது 23,500க்கு அருகாமையில் இருக்கிறது அப்படிங்கறது தான் இது காட்டுகிறது. ஸோ புல்லிஷ் மார்க்கெட்டினுடைய கரெக்ஷன் தான். அதுக்கப்புறம் இப்போ ஒரு புல் பேக் இருக்கு. இது இந்த புல் பேக் தொடருமா அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெரும்பாலான ஏற்றத்திற்கு காரணம் 5-6 வங்கிகள், HDFC வங்கி, இண்டஸ்இன் வங்கி, அதே மாதிரி ICICI வங்கி, பாரத ஸ்டேட் வங்கி, ஆக்சிஸ் வங்கி, இந்த வங்கிகளுடைய பங்குகளுடைய ஏற்றம், பஜாஜ் பைனான்ஸ், இந்த மாதிரி BFSI sector அதனுடைய ஏற்றம் தான் இன்னைக்கு மெயினா வந்து இந்த ஏற்றத்திற்கு காரணம் அப்படின்னு சொல்லுவேன். அதை தவிர்த்துட்டு பார்த்தா இண்டெக்ஸ் வந்து நியூட்ரல், பெரும்பாலும் சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல தான் இருந்ததாகத்தான் நான் கருதுகிறேன். ஏன்னா அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ பார்த்தா டிக்ளைன்ஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. NSEல வந்து இன்னைக்கு 2920 பங்குகள் ட்ரேட் ஆயிருக்கு. அதுல 1130 பங்குகள் தான் அட்வான்ஸ், 1704 பங்குகள் வந்து இன்னைக்கு டிக்ளைன்ல தான் முடிவடைஞ்சிருக்கு. BSE எடுத்துக்கிட்டா கூட 4200 பங்குகளுக்கு மேல வணிகமாயிருந்தாலும் 1600 பங்குகளுக்கு வந்து விலை ஏற்ற பங்குகள், அந்த விலை இறக்க பங்குகள் பார்த்தா 2400 பங்குகளுக்கு மேல. ஸோ பிராடர் மார்க்கெட்டுங்கிறது வந்து இன்னும் இதாக தான் இருக்கு. ஸ்மால் கேப் குறியீடும் இன்னைக்கு இறக்கத்துல தான் இருக்கு. ஸோ அதனால இது ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்டா தான் நான் பாக்குறேன். ஒரு பெரிய ஏற்றமாகவோ ஒரு புல்லிஷ் ட்ரெண்டாவோ அதை பார்க்கல. இது வந்து ஒரு கரெக்ஷன்ல ஒரு ஹெல்த்தி சின்ன ரெக்கவரி, அவ்வளவுதான், தற்காலிகமானது.
ஓகே. தங்கத்தின் விலை அது எப்படி சார் இருக்கும்? இனி எப்படி இருக்கும் சார் அடுத்த சில நாட்கள்?
தங்கத்தினுடைய விலை பெரும்பாலும் பக்கவாட்டு நகர்தலுக்கு வந்துருச்சு. ஆண்டு முழுவதும் நான் முன்னாலே சொன்னேன் போன வாரம், இந்த ஆண்டினுடைய ஹீரோ எதுன்னா பங்குச்சந்தையா அல்லது மியூச்சுவல் ஃபண்டா அல்லது தங்கமானா தங்கம் தான் இந்த ஆண்டினுடைய ஹீரோ.
ம்.
ஆனா அதனுடைய பீக் அது தொற்றுச்சு, சப்ஸ்டான்சியலா ஒரு 30% கிட்ட அப்ரிஷியேட் ஆயிட்டதுனால அது வந்து பெரிய அளவு இதுக்கு மேல அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. பெரும்பாலும் பக்கவாட்டு நகர்தல்ல தான் இருக்கும். அதே மாதிரிதான் இந்த $2600 அருகாமையில் இருக்கிறது. வெள்ளி கூட $30 கீழே $29 அந்த மாதிரி தான் இருக்கிறத பார்க்க முடிகிறது. MCX சந்தையிலையும் பாத்தீங்கன்னா வெள்ளி இன்னும் 90,000 தாண்டல. அதே மாதிரி தங்கத்தினுடைய விலை 76,000 ரூபாய் கிட்ட இருக்கு. அது 24 கேரட் தங்கம். வெள்ளியை பொறுத்த வரைக்கும் 1 கிலோவினுடைய விலை இது. ஸோ தங்கத்தை பொறுத்த வரைக்கும் 10 கிராமினுடைய விலை. ஸோ பெரும்பாலும் இது கன்சாலிடேஷன் ஃபேஸ்ல பக்கவாட்டு நகர்தல்ல சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்களோடு ரேஞ்ச் பவுண்டா இருக்கிறத தான் நம்ம பார்க்க முடிகிறது. ட்ரேடர்ஸ் மார்க்கெட் அப்படின்னு தான் நான் பார்க்கிறேனே தவிர இது வந்து ஒரு ஸ்டாப் லாஸோட ட்ரேட் பண்றவங்களுக்கான மார்க்கெட்டா இருக்கே தவிர ஒரு இன்வெஸ்டர்ஸுக்கு இன்னும் கூட வெயிட் பண்ணலாம். கொஞ்ச காலம் டைம் கரெக்ஷன் முடிஞ்சுதான் அடுத்த மேலெழும்புதல்ங்கிறது இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. அது வரைக்கும் நம்ம வந்து பொறுத்திருந்து வாங்கலாம்னு சொல்றீங்களா சார்?
ஆமா, வாங்குறது கொஞ்சம் காத்திருந்து வாங்கலாம். பெரிய அளவில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவுன்னு தான் நான் நினைக்கிறேன் இப்போதைக்கு குறுகிய காலத்துல.
ஓகே சார். குறுகிய காலம்னு எவ்வளோ நாள் சொல்றீங்க சார்? ஏன்னா இப்போ நான் இப்போ காசு வச்சிருக்கேன் என் கையில. நான் வந்து எவ்வளோ நாள் வெயிட் பண்ணி, இல்ல இப்போ குறையும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்னு சொல்லலாமா சார்?
இல்ல, எக்ஸாக்ட் டைம் யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அடுத்த ஓரிரு மாதங்களுக்கு தங்கத்தினுடைய விலை கணிசமான ஏற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
அன்லஸ் அதர்வைஸ் ஏதாவது குளோபலா ஒரு பிரச்சனைகள் உருவானால் ஒழிய பெரிய அளவுல தங்கத்தினுடைய ஒரு அல்லது கச்சா எண்ணெயுடைய விலை கணிசமாக அதிகரித்தால் அந்த கச்சா எண்ணெயினால் லாபமடைவர்கள் செய்யக்கூடிய பெரும்பான்மையான உடனடியான முதலீடுங்கிறது தங்கம். ஸோ அந்த இரண்டுல ஏதாவது ஒன்று நடந்தால்தான் இது வந்து தங்கத்தினுடைய விலை அதிகரிக்குமே தவிர வேறு எந்த காரணம், அதாவது அரசாங்கங்கள் சைனா வாங்க ஆரம்பித்தால் அதிகரிக்கலாம், அதெல்லாம் நம்ம கையில இல்ல.
ம்.
அதனால சொல்றது கொஞ்சம் கஷ்டம். கையில காசு வச்சிருக்கீங்கன்னா வந்து நமக்கு அத்தியாவசிய தேவை அடுத்த ஓரிரு மாதங்களுக்கு அல்லது அடுத்த ஓராண்டுக்கு தேவைன்னா அதை இப்பவே வாங்குறது பெட்டர். பட் ஓராண்டிற்கு பிறகு 2-3 ஆண்டுகளுக்கு பிறகு நமக்கு தேவைங்கிறப்ப காத்திருக்கலாம். ஏன்னா ஓராண்டிற்கு பிறகு இதே விலையில கிடைச்சா கூட உங்களுக்கு 10-8% மிச்சம் மாதிரி தானே, பேங்க்ல போட்ட இன்ட்ரெஸ்ட் ரேட் மிச்சம் மாதிரி தான்.
ம், ம். GST council கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல சில மாற்றங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுல ரொம்ப கன்ஃப்யூஷன் ஏற்படுத்துற மாற்றமா ஒண்ணு இருக்கு சார். இந்த செகண்ட் ஹேண்ட் கார்ஸ வந்து நீங்க விக்கும்போது GSTய நாங்க 18% வந்து அதிகரிச்சிருக்கோம் அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதுல வந்து இந்த கேபிட்டல் மார்ஜினுக்கு தான் நாங்க வந்து டாக்ஸ் போடுவோம்னு சொல்றாங்க.
ஆமா.
அது என்ன சார் ஒண்ணும் புரியல. ஏன்னா மிடில் கிளாஸ் வந்து அதிகமா வந்து இந்த செகண்ட் ஹேண்ட் கார்ஸ வாங்குறாங்க.
ஆமா.
ஸோ அதுல இந்த 18% டாக்ஸ் அப்படிங்கிறது எப்படி ஒரு பாரமா அமையுமா? என்ன மாதிரி சார் அது?
இல்ல, கார் வாங்குறதே ஒரு பெரிய கனவா இருந்த காலகட்டத்துல நிறைய பேர் கார் வாங்க ஆரம்பித்த பிறகு, அதுவும் கடன் வசதிகள் ரொம்ப எளிமையாக்கப்பட்ட பிறகு, இப்போ வந்து அது இரண்டாம் அதை வித்துட்டு அடுத்து அப்கிரேட் பண்றாங்க நிறைய பேர் வந்து அதுக்கு அடுத்த கட்டத்திற்கு வாழ்க்கையில போகும் பொழுது ஒரு ஆஸ்பிரேஷனல் சொசைட்டின்னு சொல்றோம் இல்லையா, பெரிய கார் வாங்கும் பொழுது இந்த காரை விற்க ஆரம்பிக்கிறாங்க. இது அதிகமா நடக்கிறதுனால இப்போ வந்து இந்த ப்ரீ ஓன்டு கார்ஸ்னு அதை ரொம்ப அழகாக சொல்றாங்க.
ம், ம்.
அந்த ப்ரீ ஓன்டு கார்ஸ் மார்க்கெட்டுங்கிறது மிகப்பெரிய சந்தை. இதுல வந்து அவங்க ஈட்டக்கூடிய அதாவது அந்த அந்த டீலர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த காரை வாங்கி சில சின்ன சின்ன ரிப்பேர்ஸ் எல்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் ஷோ பண்ணிட்டு அது ஒரு 10-15% அதிகமா வச்சு விற்பாங்க. சோ அந்த மாதிரி விற்கும் பொழுது ஒரு லாபம் ஈட்டுகிறார்களே, இந்த லாபத்திற்கு ஏற்கனவே வரி இருக்கு, 12% இருக்கு GST.
ம். ம்.
அந்த 12 இப்ப 18% ஏத்தி இருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப 3 லட்சம் ரூபாய்க்கு 2000 செகண்ட் ஹேண்ட் கார் விற்கிறாங்கன்னா 3 லட்சத்துக்கும் அந்த வரி கிடையாது. அவர் அந்த காரை 2.5 லட்சத்துக்கு வாங்கி ஒரு அப்புறம் இப்ப 3 லட்சத்துக்கு விற்கிறாருன்னா அவர் பண்ணக்கூடிய அந்த லாபமான 50,000 ரூபாய் இருக்கு இல்லையா, அந்த 50,000க்கு தான் அந்த 18%.
ம். ஆமா.
ஏற்கனவே 12% அந்த 50,000க்கு இருந்துச்சு, இப்ப 18% அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இது அந்த துறையை பாதிக்கும். ஆனால் பெரிய அளவுல இதனுடைய எஃபெக்ட் இருக்கும்னு நான் நினைக்கல. அந்த 6% இன்க்ரீஸ் ஆன் that margin அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஏன்னா most of the cars even pre owned cars கூட லோன்ல தான் வாங்குறாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி போகும்பொழுது அது ஒரு பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தும்னு நான் நினைக்கல.
சார், இன்னொரு பக்கம் gst பத்தி பேசும்போது பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது வந்து இந்த மருத்துவ காப்பீட்டுக்கான அந்த gst, அது மேல எந்த முடிவும் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க சார். இது எப்படி பாக்குறீங்க சார்?
நீங்க இன்னொரு தடவை சத்தமா கேட்டீங்கன்னா வேற எதுக்காவது டாக்ஸை கூட்டிடுவோம் நாங்க.
<laughs> ஆமா சார், சொன்ன மாதிரி தோண்டி எடுத்து இங்கெல்லாம் டாக்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா அதுக்குன்னே ரூம் போட்டு யோசிக்கிற மாதிரி இருக்கு சார் இது.
அப்படி இல்ல, அப்படி இல்லை.
ம்.
இது என்ன அரசாங்கம் எப்படி பாக்குதுன்னு நான் நினைக்கிறேன்னா, பட்ஜெட் வர இருக்கிறது. அப்கோர்ஸ் gst ங்கிறது பட்ஜெட்டுக்கு வெளியே வந்துருச்சு. ஏன் நம்ம மத்திய அரசுக்கு 33% ஓட்டு இருக்கிறதுனால நம்ம அவங்களை அதிகமா எதிர்பார்க்கிறோம். மாநில அரசுகளும் இதை வந்து குறிப்பிட்டு கேட்கலாமே. பீகார் துணை முதலமைச்சர் தலைமையில சில பேர் கேட்டிருக்காங்க. பட் எத்தனை மாநிலங்கள் வந்து நமக்காக குரல் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும். ஒன்றிய அரசு, நீங்க மத்திய அரசு எப்படி வேணாலும் சொல்லுங்க, பட் அந்த அரசு மட்டும் அவங்களும் சொல்லலாம், மாநில அரசுகளும் இதை செய்யலாம், அவங்களும் கோரிக்கை வைக்கலாம் நம்ம சார்பாக. இரண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பிளேம் பண்ணிக்காம நம்ம சார்பாக இதை வச்சு பண்ணி கொடுத்தாங்கன்னா நிறைய பேருடைய பாராட்டையும் பெற முடியும். பாராட்டுக்காக இல்ல, நிறைய பேருக்கு இது வந்து ஒரு அத்தியாவசிய தேவை. குறிப்பாக நடுத்தட்டு மக்கள் வருமான வரி ஒரு பக்கம் கட்டுறாங்க, gst ஒரு பக்கம் கட்டுறாங்க, அவங்களுக்கு வந்து காப்பீடுங்கிறது பிபிஎல் ஃபேமிலிஸ் மாதிரி அரசாங்கத்தினுடைய சோசியல் செக்யூரிட்டிங்கிறது பெரிய அளவுல இல்ல. இதுலயும் சிறு குறு தொழில் செய்பவர்கள் லாபம் ஈட்டும் பொழுது வரி கட்டுகிறார்கள், நஷ்டம் ஏற்படும் பொழுது அதுக்கு காம்பன்சேஷன் எதுவும் கிடைக்கிறது இல்ல. சோ அப்ப அவங்களுக்கு எந்த விதமான சோசியல் செக்யூரிட்டியும் இல்லாத பொழுது இந்த மருத்துவ காப்பீடு, ஆயுள் காப்பீடு, அது நம்ம எது எல்லாத்துக்கும் கேட்கல, என்டோமெண்ட் பாலிசிக்கோ யூலிப்புக்கோ கேட்கல.
ம்.
நான் சொல்றது வந்து குறைந்தபட்சம் அந்த இதுக்காவது வந்து ஹெல்த் இன்சூரன்ஸுக்கும் ஆயுள் காப்பீடுல வந்து டேர்ம் இன்சூரன்ஸுக்கும் இந்த ஒரு கன்செஷனை கொடுக்கலாம். முழுவதும் எடுத்தா நல்லது, எடுக்கலைன்னா குறைஞ்சபட்சம் அதை ஒரு gst குறைக்கலாம். இல்ல ஒரு லிமிட், ஒரு 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் அல்லது 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் மருத்துவ காப்பீடுக்கு gst கிடையாது.
ம்.
அல்லது இப்ப இந்த பாப்கார்ன்ல இவ்வளவு வித்தியாசமா பண்றாங்க இல்லையா, அது வந்து அது ஒரு அதை நம்ம என்னதான் வந்து பொதுவா சமூக வலைதளங்கள்ல கேலி பேசினாலும் அதுல வந்து அவங்க ஒரு வேலிடான ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க.
ம்.
ஓகே, அது மாதிரி நீங்க வந்து இப்ப நீங்க வந்து ஒரு ஒரு பிரபலமான தியேட்டர் சென்னையில நீங்க வந்து குவிக் காமர்ஸ்ல ஆன்லைன்ல நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா ஒரு பாப்கார்னுடைய விலை 169 ரூபாய் ரெகுலர்.
ம். ஆ.
அந்த 169 ரூபாயை நீங்க வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து டெலிவரி கொடுக்குறப்ப 258 ரூபாய் ஆகுது. ஏன்னா 40 ரூபாய் டெலிவரி சார்ஜ், 30 ரூபாய் பிளாட்ஃபார்ம் ஃபீ என்னென்னவோ போட்டு அப்புறம் அதுல gst ங்கிறது 10 ரூபாய், 9 ரூபாய், 8 ரூபாய் 85 காசு பிளஸ் 1 ரூபா 95 காசு, இதுதான் gst.
ஆ.
நம்ம இந்த 10 ரூபாய் இப்ப சொல்றோமே தவிர அந்த 40 ரூபா, அப்புறம் ஒரு 30 ரூபா, அப்புறம் பாப்கார்னே 169 ரூபாய் இப்படி.
ம். ம்.
சோ மத்திய அரசாங்கத்திற்கு அவங்களுக்கு ஒரு லாஜிக் அவங்க வச்சிருக்காங்க, அதை விட்டுருங்க நீங்க. பட் நமக்கு என்ன பார்க்கணும்னா, முக்கியமாக மத்திய அரசாங்கமும் சரி மாநில அரசாங்கமும் சரி இந்த நடுத்தட்டு மக்களுடைய ஒரு கோரிக்கையை கவனத்தில் எடுத்து இது பண்ணணும்.
ம். ம்.
எனக்கு என்ன தோணுதுன்னா, பட்ஜெட் அருகாமையில் வர்றதுனால என்னதான் பட்ஜெட்டுக்கு வெளியே gst இருந்தாலும் பட்ஜெட்டை ஒட்டி அல்லது பட்ஜெட்ல இதற்கான அறிவிப்புகள் வரலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா பட்ஜெட்ல ஒரு நல்ல விஷயங்களை சொல்லணும் அல்லது மக்கள் வரவேற்பு பெறணும்னா இந்த மாதிரி அறிவிப்புகள் வரவேற்பு பெறும். அதுக்காகவாவது அவங்க அதை செய்வாங்கன்னு நான் நம்புறேன். செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. மாநில அரசாங்கங்களும் ஒரு சில மாநில அரசாங்கங்கள் கேட்டிருக்காங்க, பார்க்கலாம்.
சார், இன்னொரு பக்கம் இந்த gst வச்சு இன்ஃப்ளேஷன் அதிகமா இருக்கு அப்படின்னம்னா gst யும் அதிகமா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்னு சொல்றாங்களே சார். அப்ப விலைவாசி ஏறி இருக்கு. ஸோ அதை கட்டுப்படுத்துறதுக்கு ஏதாவது gst ரேட்ஸை குறைச்சிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது சார்.
இப்ப நான் அதை தான் சொல்ல வரேன். இப்ப பாப்கார்ன் 129 ரூபா விற்கிறவர் 100 ரூபாய்க்கு விற்கலாம். நம்ம அதை கேள்வி கேட்கறது இல்லை.
ம்.
இந்த 9 8 ரூபாய் 85 காசை தான் நம்ம அதிகமா கேள்வி கேட்கிறோம் ஒரு பக்கம்.
ம். ம். ம்.
ரெண்டாவது, இந்த வரி மறைமுகமாக பல பொருட்கள் மீது ஏற்கனவே இருந்த வரி, அது இன்னைக்கு நமக்கு தெளிவாக தெரிகிறது. இன்னைக்கு அந்த வரியை வந்து ஏற்க முடியாது, கட்ட வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது.
ம்.
ஏன்னா பேன் கார்டோட லிங்க் பண்ணிட்டாங்க, அதை பேங்க் அக்கௌண்டோட லிங்க் பண்ணிட்டாங்க, அதை ஆதார் கார்டோட லிங்க் பண்ணிருக்காங்க. இப்படி பல விஷயங்கள் லிங்க்டா இருக்கிறதுனால கட்ட வேண்டிய ஒரு சூழல் வரும் பொழுது வலிக்கிறது நமக்கு. என்னுடைய இது வந்து அந்த ஒட்டுமொத்தமாக அந்த வரியை வந்து நம்ம இது பண்றதை விட நடுத்தட்டு மக்களை பாதிக்கக்கூடியது. ஏன்னா அவங்க வந்து மேல் நடுத்தட்டு மக்கள், பெரும் பணக்காரர்களை போற ட்ரஸ்ட் வைக்கிறது, வெளிநாடுகள்ல மொரீஷியஸ்ல தொழில் துவங்குவது, அது மூலமாக இந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. கீழ் நடுத்தட்டு மக்கள் அல்லது பிபிஎல் ஃபேமிலிஸ் மாதிரி அரசாங்கத்தினுடைய பெரிய ஆதரவு அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை, பல சலுகைகள் கிடைக்கிறது இல்லை, மானியங்கள் கிடைக்கிறது இல்லை, அல்லது அதுக்கு எலிஜிபிலிட்டி இல்லைங்கிற லெவல்ல வந்துடுறாங்க. ஸோ அவங்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த gst ல வந்து கணிசமான இறக்கத்தை பல பொருட்கள் நான் சொன்னேன். வருமான வரிங்கிறது வருமானம் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் பாதிக்கக்கூடியது, வருமானம் இல்லாதவர்களால் பாதிக்கிறது இல்லை. ஆனால் gst ங்கிறது செலவு செய்பவர்கள் எல்லோரையுமே பாதிக்கக்கூடியது. அது நிச்சயமாக குறைக்கப்பட வேண்டும்ங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. மாநில மத்திய அரசாங்கங்கள் ஒருங்கிணைந்து அதுல வந்து பொது வெளியிலையும் அதுக்கான வாய்ஸை கொடுக்கணும். மாநில அரசாங்கங்கள், மத்திய அரசாங்கங்கள், அது மத்திய அரசாங்கம் அதுக்கு செவி சாய்த்து அதை நிறைய விஷயங்கள்ல அதை வந்து கணிசமாக குறைக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓ.
குறிப்பாக இந்த ஆயில் காப்பீடுல வந்து நியாயம் இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். அது நடக்கும் நான் நம்புறேன். நிச்சயமாக ஓரிரு மாதங்கள் காத்திருப்போம். இன்ஃபேக்ட் பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு ஒரு விஷயம் உங்கள்ட்ட சொல்லணும். சனிக்கிழமை அன்று பட்ஜெட் அன்னைக்கு பொதுவாக சந்தை இருக்காது, பங்குச்சந்தை.
ம்.
பட் ஆனா வந்து NSE BSE ரெண்டும் அன்னைக்கு லைவ் ட்ரேடிங் நார்மல் டே டைமிங்ல நடத்த போறதா தகவல் வெளியாகி இருக்கிறது. இதற்கு முன்பு கூட இந்த மாதிரி ஒரு முறை நடந்திருக்கு. I think 2015 அல்லது 15ன்னு நினைக்கிறேன். அப்புறம் 2020ல இந்த மாதிரி பட்ஜெட் பிப்ரவரி 1ஆம் தேதி, பிப்ரவரி 1 அந்த சனிக்கிழமை வந்த பொழுது, எப்போல்லாம் சனிக்கிழமை வந்ததோ அப்பெல்லாம் அந்த பட்ஜெட் விடுமுறையா இருந்தாலுமே பட்ஜெட் அன்னைக்கு வந்து வணிகம் நடந்திருக்கிறத பார்த்திருக்க முடிகிறது.
ம். அது என்ன காரணம் சார் அதுக்கு திடீர்னு இந்த தடவை வந்து அறிவிக்கிறது?
ஸோ நம்ம இல்ல, இது வந்து பட்ஜெட் அன்னைக்கு வந்து ஏதாவது ஒரு அறிவிப்புகள் வெளியாகும் பொழுது அதன் காரணமாக சந்தையில் சில, இப்ப உதாரணமாக டிப்பிக்கலான ஒரு எக்ஸாம்பிள் உதாரணம் சொல்றேன். சிகரெட் மீது வந்து வரி ஏற்ற போகிறார்கள், ஏன்னா சின் டாக்ஸ், அது அதை யாரும் கேள்வி கேட்க போறது இல்லை, நல்லதும்பாங்க எல்லாருமே.
ம். ம்.
ஓகே, வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த மாதிரி டாக்ஸ் வரப்போகுதுன்னு ஒரு ரூமர் வந்தா கூட உடனே ஐடிசியினுடைய பங்கு அன்னைக்கு பெரிய அடியை சந்திக்கும்.
ம்.
பட்ஜெட் முடிவடைந்த பிறகு அந்த வரி இல்லைன்னு தெரிஞ்சா ஐடிசி நிறுவனத்துடைய பங்குகள் மேலெழும்பும். அதே மாதிரி ஐடிசி நிறுவனத்துடைய பங்குகள் டாக்ஸ் போட்டுட்டாங்க ஒரு வேளைன்னா இன்னும் அடி வாங்கும், அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
சோ இந்த மாதிரி வரும் பொழுது திங்கள் என்று வரை காத்திருக்காமல் அன்னைக்கே அதற்கான ஒரு தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு சில நடவடிக்கைகள், நம்ம பங்கு சந்தையில் விற்கிற பங்குகளை விற்கலாம், வாங்குறத வாங்கலாம், அதற்கான ஒரு வழிமுறையாக அதை பண்ணியிருக்காங்க. பட் என்னை பொறுத்தவரை அந்த ஒரு நாள் மூவ்மெண்ட்ல நம்ம வந்து பங்குல அதிக லாபம் சம்பாதிக்கணும், ஸ்பெகுலேட்டிவா இது பண்ணணுங்கிறது சிறு முதலீட்டாளர்கள் யாரும் அதை எதிர்பார்க்கிறதாவோ அல்லது அது பண்ணக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அது நீண்ட கால முதலீட்டாளர்களுக்கு இந்த ஒரு நாள் பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண போவதில்லை. பட் எஃப்ஐஐஸ் அது பெரிய ட்ரேடர்ஸ், பெரிய இன்வெஸ்டர்ஸ், இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸுக்கு it makes a big difference. ஏன்னா அவங்களுடைய முதலீட்டினுடைய அளவு மிகப்பெரிய இதா இருக்கிறதுனால டேமேஜும் அதிகமா இருக்கும். ஸோ அந்த காத்திருப்பை குறைப்பதற்காக இந்த மாதிரி ஒரு லாங் கேப் இல்லாமல், ஏன்னா வெள்ளி என்று சந்தை முடிவடைந்த பிறகு சனிக்கிழமை பட்ஜெட், அப்புறம் மண்டே தான் நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆகுதுன்னா ஒரு லாங் கேப்னு அவங்க பண்றாங்க. பட் உண்மை நிலவரத்தை பாத்தீங்கன்னா பட்ஜெட்ல வந்து அந்த 1 மணிக்கு 12:30 மணிக்கு முடிந்த பிறகு பாதி குழப்பங்கள் தான் நிறைய நேரம் நீடிக்குது. அந்த ஆக்சுவல் பட்ஜெட் டாக்குமெண்ட் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் வந்த பிறகு அதை முழுவதும் படித்து பார்ப்பதற்கு ஓரிரு மணி நேரங்கள் எடுத்துக்கொண்டு அந்த செக்ஷன்ஸ் தெரிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தா நம்ம புரிஞ்சுக்கிட்டது ஒன்னா இருக்கும், நடைமுறையில அதனுடைய இன்டர்பிரிட்டேஷன் வேற மாதிரி இருக்கும். அதுக்குள்ள சந்தை முடிவடைந்திருக்கும். அதனால அன்னைக்கு இன்ஃபேக்ட் என்ன கேட்டா பிப்ரவரி 1 அன்னைக்கு சந்தை இல்லாமல் இருப்பதே நல்லது. அந்த பட்ஜெட் அன்னைக்கு பட்ஜெட் என்னைக்கு பட்ஜெட் இருக்கோ பட்ஜெட் இருக்க அன்னைக்கு என்னைக்கா இருந்தாலும் அன்னைக்கு சந்தையை மூடிவிட்டு மறுநாள் சந்தையை வைக்கிறது நல்லதுன்னு தான் நான் நினைப்பேன். பட் அது ஒரு ப்ராக்ரஸிவான தாட் ப்ராசஸ் இல்லைன்னு நிறைய பேர் ஏத்துக்க மாட்டாங்க.
ஓகே.
இது ஒவ்வொருத்தருடைய அது ஒரு வியூ.
முதலீட்டாளர்களுடைய எண்ணத்தை பொறுத்து சார். வேற ஏதாவது இருக்கா சார்?
ஒரு நிறைய பப்ளிக் இஷ்யூஸ் இந்த வாரம் ஓப்பன் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 9 பப்ளிக் இஷ்யூ இன்றைய தேதியில ஓப்பன் ஆயிருக்கு. அதுல இன்ஃபேக்ட் இன்னைக்கு வந்து ஒரு 5 பப்ளிக் ஐபிஓஸ் வந்து முடிவடைகிறது, நாளைக்கு ஒரு 3 முடிவடைகிறது, அப்புறம் ஒரு 1 முடிவடைகிறது. ஸோ பெரிய அளவுல வந்து எதிர்பார்த்த அளவுக்கு சில இதுல வந்து சில ஐபிஓஸுக்கு வந்து வரவேற்பு இல்லைங்கிறத தான் சொல்லணும். பட் இதனுடைய இறுதி நம்பர்ஸ் வந்து நாளை மறுநாள் வெளிவரும். அதை நம்ம அடுத்தடுத்து
பல விஷயங்கள் பேசியிருக்கோம் சார். நாளை மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத இன்னொரு வீடியோல சந்திப்போம் சார்.
நிச்சயமா பார்ப்போம்.
நன்றி, நன்றி சார்.
நன்றி. நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.